நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
நாலரை வருஷம் சுவிட்ச் ஆஃப் ஆகி கடந்துட்டு தேர்தலுக்கு எட்டு மாசத்துக்கு முன்னாடி துட்டுப்புட்டு துட்டுப்புட்டுன்னு ஒட்டியாந்துருக்கிறாரு. ஊரு ஊரா ஸ்டாலின், ஊருக்கு ஊர் ஸ்டாலின், உங்களோட ஸ்டாலின், மக்களோட முதல்வர், குறை தீர்ப்பு முகாம் அப்படின்னு கலர் கலரா காகித திட்டங்கள் எடுத்து வந்திருக்கிறார். என்ன உங்க திட்டம்? திடீர்னு ரோடு போடுறீங்க, திடீர்னு மின் விளக்கு அமைக்கிறீங்க, திடீர்னு குடிநீருக்கு பைப் அமைக்கிறீங்க. நீங்க அமைச்ச பைப்புல வேற தண்ணி வருது. என்ன ஒரு ஆச்சரியம்! திடீர்னு நாலரை வருஷத்துக்கு அப்புறம் ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. வராங்க வேக வேகமா. ஒரு படத்துல சுந்தர்சி சொல்லுவாரு, பா இந்த பொண்ணு உன்னை வேணான்னு சொல்லிடுச்சுப்பா, இந்த பொண்ணுக்கு நீ வேணாமா அப்படின்னு உடனே அதுக்கு வடிவேல் சொல்லுவாரு, இனிமே மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு வளர்க்கிறேன், நீட்டா இருக்கேன், தமிழ்நாடுங்கிற பிகர் எனக்கு தான் அப்படின்னு தமிழ்நாட்டை கரெக்ட் பண்றதுக்காக மனுஷன் கால்ல சக்கரம் சுத்தி வர்றாரு. தமிழ்நாடு உனக்கு வராது ராஜா, என்னைய பூரா உடம்புல ஒட்டிக்கிட்டு உருண்டாலும் தமிழ்நாடு மண்ணு தான் ஒட்டுமே தவிர தமிழ்நாடு ஒட்டாது.